பேரரசை மிகப்பெரிய அளவிற்கு விரிவுபடுத்திய மன்னர். தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் கோவில் கட்டியவர். கடல்வழி படையெடுப்புகளால் இலங்கை வரை ஆட்சி விரிந்தது. ராஜேந்திர சோழன் கிபி 1014 1044 தந்தை ராஜராஜனின் பாதையில் சென்று பேரரசை மேலும் விரிவுபடுத்தினார். கங்கை கொண்ட சோழபுரம் நகரை நிறுவினார். வட இந்தியாவிலிருந்து கங்கை நீர் கொண்டு வந்து நகரை பெயரிட்டார். குலோத்துங்க சோழன், இராஜாதிராஜன், வீரராஜேந்திரன் போன்றோர் பின்னர் ஆட்சி செய்தனர். சோழர் ஆட்சியின் சிறப்புகள்: சிறந்த நிர்வாகம் மற்றும் பெருநகர அமைப்பு. கடற்படை வலிமையுடன் இருந்தது. தெற்காசிய நாடுகளுடன் வர்த்தகம். கலையும் இலக்கியமும் மிகுந்த வளர்ச்சி கண்டது. நகரங்கள்: தஞ்சாவூர், கங்கை கொண்ட சோழபுரம், உறையூர். சோழர் பங்களிப்பு: கோயில் கட்டிடக்கலை, தஞ்சை பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் கோவில். சிற்பக்கலை, ஓவியம், சிலை வடிவமைப்பு. தமிழின் வளர்ச்சி, கல்வி, இசை ஆகிய துறைகளிலும் பெரும் பங்களிப்பு.